நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி தமிழ் களத்தில் தமிழ் களமும் தமிழக மக்கள் முன்னணியும் இணைந்து நடத்துகிற நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, அறிஞர் பெருமக்களே, இதற்கு தொடக்க உரை, உண்மையான தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற tholar நிலவழகன் அவர்களே, தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மூத்த தோழர், பல ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்மோட தொடர்பிலேயே இருக்கிற பொருதுகுடி போராட்டம் நடந்தது, அங்கேயும் நமக்கு தொடர்பில் இருக்கிற, மொழியானாலும் இனமானாலும் நமக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மூத்த தோழர் தமிழ்வாணன் அவர்களே, இங்கு கலியபெருமாள் அவர்களுடைய குடும்பத்தினர் வந்திருக்கின்றனர். அனைவரும் புரட்சியாளர்கள். தோழர் நம்பியார் அவர்களே, tholar கண்ணகி, tholar மாசிலாமணி, ஊர்மிளா வள்ளுவன் ஆகியோர்கள் தோழர்களே, இங்கு உரையாற்ற வந்திருக்கிற பாலா சகோதரர் அவர்களே, இங்கு வந்திருக்கிற போராளி தோழர்களே, அனைவருக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக தமிழ்நாட்டில் புலவர் என்றாலே அதற்கு ஒரு மதிப்பீடு உண்டு. அந்த மதிப்பீடு ஒரு பாடல் எழுதுபவராக இருக்கலாம், தமிழ் இலக்கணத்துல புலமை பெற்றவராக இருக்கலாம், மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பெரிய தமிழறிஞர்களாக இருக்கலாம், தமிழ் இலக்கியங்களை இலக்கணங்களை கரைத்து குடித்த ஒரு புலவராக இருக்கலாம். இதுதான் வரையறையாக இருந்தது. அதற்கு மாறாக புலவர் படிப்பை படித்துவிட்டு அதற்கு நேர்மாறான ஒரு புரட்சியாளராக இருந்தவர் தான் கலியபெருமாள். ஒரு வியப்பான ஒரு வடிவம், பொதுமக்கள்ல எளிமையா பழகக்கூடிய ஒரு வடிவம். எல்லாரையும் அவர் மட்டும் இல்லை, அவர் புரட்சியாளர் மட்டுமல்ல, புரட்சியாளர்களை உருவாக்கக்கூடிய ஒருவராக திகழ்ந்தவர். அவருடைய நூற்றாண்டில் அவருடைய நினைவு நிகழ்ச்சியை, அவருடைய வழிகாட்டுதல் செய்த பல நிகழ்ச்சிகளை நாம் திரும்பி பார்ப்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்க முடியும். அதை மேற்கொண்டு வழி நடத்துவதாக மூத்த தோழர் கூறியது போல் அவரை எப்படி பின்பற்றுவது என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கிற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நூற்றாண்டு நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. நாம திரும்பி பார்க்கிற போது அவர் பாவலரேறு எப்படி தன்னுடைய குடும்பத்தையே ஒரு போராட்ட களத்திற்கு இறங்கினாரோ அதேபோல் அவரும் போராட்ட களத்திற்கு தன்னுடைய குடும்பத்தையே இறக்கினது மட்டுமல்லாது அனைவரும் ஒரு காலகட்டத்தில் சிறையில் இருந்தார்கள். துணைவியாரும் கணவரும் தமையனாரும் மகன்கள் எல்லாமே சிறையில் இருந்தார்கள். அதெல்லாம் பெரிய புரட்சி காலமாக அன்றைக்கு துவங்கப்பட்டது. அப்பொழுது வள்ளுவன் மட்டும் வெளியே வருகிறார் என்று நினைக்கிறேன். 82 பொழுதில் அதான் நம்ம நினைவு கூறுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. தீபம் தெரிகட என்கிற ஒரு இதழ் வெளிவந்தது. அந்த இதழில் வள்ளுவனுடைய படத்தை போட்டிருந்தது. அது பரபரப்பாக விற்பனையாகி கொண்டிருந்தது. அதை தான் நம்ம பார்த்தோம். அது பார்த்த 2-3 நாட்கள்ல, ஒரு சில நாட்கள்ல அவர் நேரிலேயே தந்தையாரை பார்த்துவிட்டு நம் வீட்டுக்கு வந்தார். அவரை நமக்கு அடையாளம் தெரிந்தது, இவர் தான் வள்ளுவர் என்று. அவருடன் வந்திருந்தவர் அகிலா என்ற அகிலாண்டம் அம்மையார். அவங்க சிறு பெண்ணாக வந்திருந்தாங்க. அவங்க ஒரு வியப்பு என்றால் நம்முடைய துணைவியாருடைய தோழியாகவும் இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு வியப்பா உடனே நம்ம கலந்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. அவங்களுடைய திருமண நிகழ்ச்சி அவங்க பாவலர் தலைமையிலேயே பக்கத்துல திருவல்லிக்கேணியில இருக்கிற பெரிய தெருவில் இருக்கிற ஒரு சிறு பள்ளியில நடத்தி வைத்தாங்க. தான் பாவலர்கள் தான் அவங்க தலைமையில தான் நடத்தி வைத்தாங்க. நாமெல்லாம் துணையாக தான் இருந்தோம். பொழிலன் சிறையில் இருந்தார். அப்புறம் தான் தெரிந்தது, பொழிலனை அவங்க சந்தித்த பிறகுதான் இவர்கள் நம்மோட பாவலர் குடும்பத்தோடவும் தென்மொழி அங்கு அறிமுகப்படுத்தின ஒரு செய்தியும் அதன் வழியாக இங்கு வந்து அவர்கள் பாவலர் தலைமையில திருமணம் செய்து கொண்டதெல்லாம் எனக்கு பின்னாடி தான் தெரிய வந்தது. அதற்கு பிறகு பாவலரேறு இதெல்லாம் இந்த தமிழ்களத்தில் நடத்துகிறதுக்கு பாவலரேறும் புலவர் கலிபெருமாளுடைய தொடர்பையும் நாம் அவரிடம் இருந்த தொடர்பையும் நினைவுபடுத்தி தான் அந்த செய்திகளை நான் உங்களிடம் சிறிய செய்தியாக பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று எண்ணிதான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உலக உ.த.மு.க என்ற உலக தமிழின முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி அதன் வழியாக ஒரு பெரிய கூட்டமைப்பை உருவாக்கினார்கள். 20 அமைப்புகள் சேர்ந்து பல அரிய நிகழ்ச்சிகளை, புரட்சியான நிகழ்ச்சிகளை, போராட்டங்களை, கூட்டங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருந்தது. அந்த வகையில் சாலை இளந்திரையனார், ஆனைமுத்து ஐயா அவர்கள், அப்புறம் பல பெரிய பெரிய தமிழறிஞர்கள், தமிழ் இன சார்பான எண்ணம் சிந்தனை உடையவர்கள் எல்லாமே அங்கு கூடுவார்கள். அந்த உ.த.மு.க அலுவலகம், உலக தமிழின முன்னேற்ற கழக அலுவலகம் பாலாசா சாலையில் இருந்தது. அந்த அலுவலகம் தான் அனைவருடைய கூடுமிடமாக.
இருந்தது. அப்புறம் பிறகு கலியபெருமாள் அவர்களும் அந்த கூட்டமைப்பில் இருந்தார்கள். அப்பொழுது வந்த பொழுதுதான் பாவலரேறுடன் கலந்து கொண்டார்கள். எல்லாரும் கலந்து கொள்ளும் பொழுது பல எல்லாரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். பல கருத்தையும் பகிரும் பொழுது வேறு கோணத்தில் அவர் பல செய்திகளை இங்கு பேசுவார். இருந்தாலும் பெரியவர்களிடம் பேசுவதை விட்டு அதை தாண்டி பொழிலன் அவர்களுக்கு பொழிலனுக்கும் பல தோழர்கள் இருப்பாங்க. அவர்களை கூப்பிட்டு நிறைய பேசிக் கொண்டிருப்பார். அவர்களை அழைத்து ஒரு பின் கூட்டம் நடக்கும். இந்த பெரியவர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம் நடக்க, இந்த இளைஞர்களோட அவர் கூட்டம் நடந்து கொண்டிருக்கும். அந்த கூட்டத்தின் விளைவாக அந்த கொடைக்கானல் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது, நேரு சிறை குண்டுவெடிப்புலாம் நிகழ்ந்தது. அந்த வழக்குல எல்லாம் பொழிலன் சிறைப்பட்டிருந்தார். பிறகும் கலியபெருமாள் வந்து கொண்டிருக்கிற பொழுது உண்மையிலேயே கலியபெருமாள் மேல நமக்கு ஒரு வெறுப்பு தான் இருந்தது. இந்த இளைஞர்கள் எல்லாம் தூண்டி விட்டு சிறைக்கு அனுப்பி விட்டாரே என்கிற ஒரு வகையில் ஒரு வருத்தம் இருந்தது நமக்கு. கலியபெருமாள் மட்டும் வெளியில் இருக்கிறார், அவரை பற்றி சரியான புரிதல் இல்லை. அதனால இவர் மட்டும் வெளியில இருக்கிறார், நம்ம இளைஞர்கள் எல்லாம் சிறைப்பட்டிருக்கிறாங்க, வாழ்நாள் சிறை போல சிறைப்பட்டிருக்கிறாங்க, இவர் சிரிக்கிறாரே அப்படிங்கிறது போல ஒரு எண்ணம் இருந்தது. அதற்கு பிறகு ஐயா மறைவுக்கு பிறகும் கூட தென்மொழி அலுவலகத்துக்கு அடிக்கடி வருவார். அப்பொழுதுதான் அவரிடம் பேச்சு கொடுக்கிற பொழுது அவர் எளிமையாக பல செய்திகளை எல்லாம், வலுவான செய்திகளை எல்லாம் ஒரு ஐயா தமிழ்வாணன் அவர்கள் எப்படி எளிமைப்படுத்தி கூறினார்களோ, பல அரிய செய்திகளை கூறினார்களோ, அதுபோல பல செய்திகளை எளிமைப்படுத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லுகிற வகையில அவருடைய பங்கு இருந்தது. அந்த வகையில் நாமெல்லாம் நிறைய செய்திகளை அவரிடமிருந்து எளிய மக்கள் தெரிந்து கொள்ளுகிற செய்திகள்லாம் நம்ம தெரிந்து கொண்டோம். அதை எடுத்து சொல்லுகிற வகையும் அவருக்கெல்லாம் கற்றுக்கொண்டோம். அவர் ஒரு கடையெல்லாம் வைத்திருக்கிறார். வாழ்க்கையில சிறை வாழ்க்கையே, குடும்பமே சிறையில் இருந்தது. அவர்கள் சிறையிலையும் பல துன்பங்களை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கிறார்கள். எல்லா நேரடியாக எல்லா சித்திரவதை என்று சொல்லப்படுகிற அனைத்தையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கடைசியில் இறுதியாக வந்து காய்கறி கடை போல வைத்து இருக்கிறார்கள் அந்த என்றுதான் நினைக்கிறேன். அந்த வகையிலெல்லாம் மக்களை சந்திச்சு பேசியிருக்கிறார்கள். நம்ம ஒரு தமிழ் நிலம் என்று ஒரு வெளியீட்டகத்தை வைத்திருந்தோம். தனி ஒரு அச்சகம் வைத்து அந்த அச்சகத்திலெல்லாம் பெரிய புரட்சியாளர்கள், அந்த நாட்டில் இருக்கிற புரட்சியாளர், பொதுவுடைமையாளர்கள், புரட்சியாளர்கள், இங்க வந்திருக்கிற நடராசன் வந்திருக்கிறார், அவரெல்லாம் அந்த முன்னோடி ஏடு கொண்டு வருவார். அதை யாருமே அழிக்க மாட்டான். அந்த நாள்ல பெரிய பார்த்தாவே அஞ்சக்கூடிய அளவுல இதழ் இருக்கும். அந்த இதழெல்லாம் நம்ம அடித்து கொண்டு வந்தோம். இதுக்கு வைக்காத நம்ம எதுக்கு வைக்கிறோம்னு. நான் அடிப்படையா அச்சகம் தொடங்கினதே நம்முடைய பாவலருடைய ஏடுகள் பல அறிவியல் தொடர்பான முற்போக்கு செய்திகளை கொண்ட நூல்களை வெளியிடுவதற்காகத்தான் அந்த அச்சகம் தொடங்கினோம். அதே நேரத்தில் இவர்கள்லாம் ஒரு பெரிய பொதுவுடைமை ஏடுகள்லாம் வந்தது. மார்க்சிய லெனினிய இளைஞர்களுடைய முற்போக்கு இளைஞர்கள் அது போலெல்லாம் வந்தது. அந்த ஏடெல்லாம் நாம் அடித்து கொண்டிருந்தோம். அப்புறம் நம்ம அதெல்லாம் பெரிய கண்காணிப்பு உட்பட்டு இருந்தோம்னு வைங்க. அதற்கு பிறகு அந்த அச்சகத்தெல்லாம் மூடி பிறகு கணினி அச்சகமாக வைத்துக் கொண்டிருந்தோம். கணினி வெளியீட்டகமாக, நூல் வெளியீட்டகமாக நந்தனம் அருகில நடு இடத்துல வைத்துக் கொண்டிருந்தோம். அந்த வைத்த பொழுதுதான் பக்கத்திலேயே கோவை ஈஸ்வரனுடைய ஒரு பெரிய ஒரு சிந்தனையாளர், ஒரு மூத்த tholar, அவருடைய நட்பு கிடைத்தது. அதனால நம்முடைய அலுவலகம் ஒரு பெரிய பரந்த அலுவலகமாக இருக்கும். எல்லாரும் வந்து அங்க கலந்து பேசுகிற ஒரு கலந்துரையாடல் அலுவலகமாக தான் அது மாறிட்டது. கோவை காலையில விடிந்த உடனே நாம திறக்கிறதுக்கு முன்னாடி அவர்கள் வந்து நின்று கொண்டிருப்பார்கள். அது ஒரு கூடமாக இருக்கும். அவர் கோவை ஈஸ்வரன் வருவார். அந்த நாள்ல தான் நம்முடைய சோழ நம்பியார் அவர்களும் அப்பாவுடைய நூலை வெளியிட வேண்டும், அவருடைய நூலெல்லாம், அவருடைய தொகுப்பெல்லாம் பல ஏடுகள்ல வந்ததெல்லாம் ஒரு பெரிய தொகுப்பா வந்து அப்படியே மிக அரிய செய்திகள். ஆனா ஒரு குப்பை போல தொகுப்பா இருந்தது. குப்பை என்றால் குப்பை அல்ல, கும்பலாக இருந்தது. அதை கொண்டு வந்து கொடுத்தார். அவருடைய ஏடும் குறிப்பாக எழுத்துகளும் அவர்கள் சொல்லுகிறது போல அவர்கள் அகவை ஆயிட்டதுனால ஒரு தொகுப்பாக இல்லாமல் துண்டு துண்டு செய்திகளாகவே நிறைய செய்திகளை கொண்டு வந்து கொடுத்தார். அதையெல்லாம் சேர்த்து அவருடைய வரலாற்று நூலை அடிக்க வேண்டும் என்று அப்பொழுதெல்லாம் நிறைய துணை இருந்தது.
தென்மொழி பதிவு போடணும்னு கேட்டிருந்தாரு.
சோழ நம்பியார் இருந்தார்.
பார்த்து இல்லை,
கோவை ஈஸ்வரன் முழுவதுமாக ஈடுபட்டார். அதனுடைய அப்ப அந்த வரலாற்று நூலை அடிக்கும் பொழுதுதான் அவருடைய தொடர்பு, பல தொடர்புகளை நான் உணர்ந்தேன்.
அது வந்துருக்குங்களா?
நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க.
முடியல.
நா சுப்பு மேனாள் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், அவரெல்லாம் வருவார். அங்கு வந்து அந்த தொகுப்பை எல்லாம் ஒழுங்குபடுத்தி நூலா வந்த பொழுதுதான், அது மெய்ப்பு திருத்துகிற பொழுதுதான் பல செய்திகள் இருந்தது. இன்றைக்கு தொழில்நுட்பம் போல அன்றைக்கு இல்லை. அது இன்றைக்கு 20 ஆண்டுகள் கூட ஆயிற்று. அந்த படங்கள் எல்லாம் அரிய வகையில இந்த வரிமம் ஸ்கேனிங் செய்து அதை போட்டோம். போட்டு அந்த அட்டைப்படமே மிக அருமையான அட்டைப்படம். ஒரு திரைப்பட அவர் அந்த tholar வந்து ஒரு திரைப்படத்தை இயக்குகிறவர். அந்த அட்டை படத்தை மட்டுமே ஒழுங்குபடுத்தி அது மிக கவர்ச்சியானது, மக்கள் தொகையோடு மரணத்தை வென்றோம் என்ற தலைப்போடு போட்டு அந்த அட்டைப்படத்தை உருவாக்குவதற்கு நம் மகன் தமிழ் மைந்தன் தான் துணையா இருந்தார். அந்த அட்டைப்படத்தை போட்டு அந்த நூல் வடிவில் கொண்டு வர்றது பெரிய செய்தியாக இருந்தது. அதுக்கு நிறைய துணை இருந்தது. அங்கு பொதுவுடைமை ஒரு அரங்கமாகவே அந்த அலுவலகம் இயங்கி கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அந்த நூல் வெளியிடும் பொழுது தியாகராய நகர் தேவர் மன்றத்தில் தான் வெளியிட நேர்ந்தது. அப்பொழுதுதான் அவருடைய அந்த நூலில் இருக்கிற செய்திகள் ஒரு பக்கம் இருக்க, அவருடைய பரப்பான பரவலான தொடர்புகள் எல்லாம் அங்க பார்க்க முடிந்தது. அங்க வந்து பேசினவர்கள்லாம் அவ்வளவு செய்திகளை அலசி பேசினார்கள். தமிழ் தேசியம் உண்மையிலேயே தமிழ் தேசியம் தோன்றின ஒரு உருவாக்கின ஒரு வகையில் அதை உருவாக்கி அவர் கொடுத்தார். அவர் இந்த தமிழ்நாடு யாரையும் பெரியதாக மதித்துக் கொள்வதில்லை. ஒரு அறிஞரை, ஒரு புரட்சியாளரை, ஒரு எந்த துறை அறிஞராக இருந்தாலும் நம்ம மதித்துக் கொள்வதில்லை, நாம் அதை போற்றிக் கொள்வதும் இல்லை. இதெல்லாம் பார்க்கும் பொழுது பெரியார் சொன்ன ஒரு செய்தி தான், இந்த தமிழினத்திற்கு என்ன குறை, அறிவு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, தகுதி இருக்கிறது, ஆனா அடிப்படையில தன்னை மதித்துக் கொள்ளுகிற பண்பு அவனிடம் இல்லை, தன்மானம் இல்லை. தன்மானம் மட்டும் இருந்தால் தமிழன் எங்கேயோ போயிருப்பான் என்று அவர் சொன்னாரே, அறிஞர் சொன்னாரே, அது 100க்கு 100 உண்மை. அந்த வகையில் தன்னை மதிக்க முடியாத, தன் இனத்தை மதிக்க முடியாத நிலையில்தான் இன்று தமிழறிஞர்களையும் மதிக்கவில்லை, தமிழ் புரட்சியாளர்களையும் மதிக்கவில்லை. எனவே மறுபடியும் அவர்களை மீள் வாசிப்பு செய்து நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறி அதற்கு வாய்ப்பாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நமக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி வணங்குகிறேன்.